சொல்லுவா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K family. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா பெரியம்மாவோட பர்த்டே. எனது நைட்
எப்படி கேக் வெட்ட போறோம்? நைட்
நைட் கேக் வெட்ட போகிறோம். ரோசா பூலாம் பறக்கும்,
ரோசா போல பறக்கும்,
பறக்கும், வெடியெல்லாம் வெடிக்கும்.
வெடியெல்லாம் வெடிக்கும்.
சரி வாங்க போலாம்னு சொல்லுங்க.
சொல்லுங்க,
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க போகலாம்.
பெரியம்மாவே வாங்க பெரியம்மா.
இந்தாங்க அடிங்க ஐயா, வைங்க ஐயா. எப்படியும் கேக் வெட்டுற கடையில் ஓப்பன் பண்ண போகிறேன் கேக்கை.
ம்
One two Three.
two three.
கச்சம் வச்சு கேக் வடிவா இருக்கு.
வடிவான கேக்குன்னு சொல்லி கச்சா வச்ச கேக் எப்படியா வடிவா இருக்கு, அப்படி பெரியப்பா வடிவா இருக்கு கேக்குன்னு சொல்லுங்க.
கேக்குக்கு இதை அடிக்கிறத விடுங்க.
வாவ், ஓ வாவ், கச்சா கச்சா வைக்க வச்ச கேக்.
இப்போ இவ்வளோ இது இருக்கும், அடிக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கா?
அடிச்சா கேக்கு சாப்பிடலாம்.
அதைத்தான் சொன்னேன், அதைத்தான் நானும் சொன்னேன், அநியாயமாக்காதீங்க.
கச்சானு
என்ன கேக்?
கச்சான் கேக்.
எப்படி இருக்கு?
யாரு கேக் வெட்ட போறீங்க?
யாருக்கு ரித்திக் கேக் ஓட்ட போறீங்க?
வடிவா இருக்கு.
இப்படிதான் வைக்கணும். என்ன இங்கே தானே இல்லாட்டி இப்படியா?
இல்லை இது எப்படி அம்மா தெரியணுமா?
அது ஐயா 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 ஐயானே ஐயா.
யாருக்கு கேக் வெட்ட போறீங்க? இன்னும் இல்லை இல்லை காணாது.
கேக்கை செட் பண்ணியாச்சு.
அப்படி இப்படி அடி அடிக்கடி
பர்த்டே, ஹாப்பி பர்த்டே அண்ணே ப்ரோ.
பெரிய ஆளுடா, மூன்று வயசு ஆகுது. பெண் என்ன மூன்று வயசு முடிஞ்சுது.
அதையும் குத்துவாங்கண்ணே.
மூன்றாவது பிறந்த நாள் முடிஞ்சு நாலு வயசு நடக்க. அப்ப பெண்
அவ ஒரு பிறந்த ஒரு கேடு, அவளுக்கு பிறந்த நாள் ஒரு கேடு.
சாலியக்கா
என்ன எழுதி இருக்கு ஐயா? என்ன அம்மான்னு எழுதி இருக்கு? கையை வைக்க கூடாது, அப்போ பிள்ளை தருவேன் சரியா? ரைட், ஓகே.
என்னண்டாலி இருக்கு?
இது என்ன என்ன இது எப்படி டிசைனாக வேறு தெரியல.
அப்பா சாக்லேட்
இது பாருங்க ஐயா ஐயா. ஐயோ, நீங்க எப்படியும் எல்லாத்தையும் விட்டாச்சு பிச்சுட்டீங்கன்னு மட்டும் எனக்கு வடிவா தெரியுது. இது ரோசாப்பூ
அவன் சேகரிக்கிறான் கொஞ்சத்தை.
எப்படியா? என்ன அதான் இந்தாங்க.
தாங்களே.
ம், இது அம்மாக்கு சரியா? கழுத்தில் போட்டுக்கோ.
கேக்கு சும்மா இறங்க விட்டேன்னா முன்னுக்கு வந்து விழும்.
இது ரோசாப்பூ அடுத்து
ம் ம்
ரோசா பூ பாருங்க.
ஓ எல்லாம் எல்லாம் வாங்கி வந்தாச்சு. என்ன இதில் இப்போ
அது சும்மா கொலை
முக்கிய குறிப்பு என்னன்னு சொன்னால், இந்த ஸ்மோக்கை இதில் அடிக்கக்கூடாது. என்ன சார்? நல்ல கேக், வாசனா கேக்,
எல்லாத்தையும் தான் அடிக்காதீங்க.
கத்தியங்க
நல்ல கேக். கொஞ்சம் தள்ளி வைப்போம்.
ஸ்மோக் ஸ்மோக் ஸ்ப்ரே தான்
அப்படியே மேல
கத்தி
அடிக்கக்கூடாது,
அடிக்கணும்.
இருக்கா?
பர்த்டே பர்த்டே கேளுக்கு போடுற இது வாங்கியாச்சு, இப்படி வாங்கியாச்சு.
இதால தான் அடிக்கணும் தள்ளி. என்னென்னு சொன்னால் சோவாக்களையும் நாங்கள் வந்து இங்கால இறக்கி வச்சோம்னா நல்லா, ஏன்னா இந்த வடிக்கிற இதுகளெல்லாம் பறந்து விழுந்துட்டா குத்தும்.
அடுத்தது இதுக்கு என்ன பேர் சார்? இதுக்கு என்ன பேர்?
இது வெடி
இதுக்கு
பாட்டி பாட்டி பேப்பர்.
வெடி வெடி
பாட்டி பேப்பர் தான் இருக்கு. பாட்டி பேப்பரில் இந்த பாட்டி பேப்பரில் ரெண்டும். இது ரோசா பூவா? இது ரித்திக் தான் இப்படி டும்ம நடுவா ரோசா பூ அப்படியே விழும். அம்மா ரோசா பூக்கு மேலே தான் இன்றைக்கு இருப்பா. சரியா? ரோசா பூ வாங்கியிருக்கு. வேற என்ன வாங்கியிருக்கு?
ஸ்ப்ரே ஸ்மோக் ஸ்னோ.
ஆ ஸ்ப்ரே. ஓ ஸ்மோக் ஸ்மோக். இது ரித்திக்கு ஸ்மோக்.
இது
ஆ இது என்னது?
நெருப்பு கொத்து.
நெருப்பு கொளுத்தி பூரிஸ் பூரிஸ்.
இது புஷ் புஷ்.
ஆ பூரிஸ் பூரிஸ். சரியா?
அது கொஞ்சம் அடிச்சு பார்க்கலாம்.
பூரிஸ் பூரிஸ். ஆ சரி, அப்போ உங்களுக்கு அடிச்சு காட்டுங்க.
கொஞ்சம் நேரம்
Cake cake
ஆ அமர்த்துங்க அமர்த்துங்க. ஆ
கடவுளே.
அமர்த்துங்க.
ஒரு அஞ்சு வருஷத்தில் அமர்த்துங்க ஐயா,
குட்டி குட்டியா.
இங்கே இப்படி இப்படிங்க, இப்படி அமர்த்துங்க.
அமர்த்த படம்.
ஓகே ரைட்.
ம் அடிக்கிறேன்.
அவர் தான் சந்தோஷத்துக்கு அடிச்சுட்டா. ரைட். கை பூசக்கூடாது. கை இந்த வாயிலே பூசிடுவோம்.
அக்கா உங்களுக்கு தட்டா
கை இந்த வாயில பூசிடுவோம்.
அது பழுதா போனது.
ரோசா பூ.
ரைட்
ரைட் அண்டி
ஓகேயா? இப்போ நாங்கள் கயனிக்கா இப்போ கயனி நித்துறையா?
எங்க வா?
சரியா? கயனி நித்துறையா? நாங்கள் போய் தட்டி எழுப்ப போகிறோம். கயனி நாங்கள் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு கயனி எழுப்ப போகிறோம்.
அந்த உஷாவை
கயனி கயனி எழும்புங்க, நாங்கள் உங்களுக்கு கேக் வெட்ட வந்துருக்கோம்.
விரைக்கியே வலிக்கிட்டு வருவாவா?
ஓ அவ எட்டு
படுக்கைக்கே வலிக்கிட்டு தான் படுத்துரும்.
படுக்கையே பவுடர் பூசிட்டு பாவம்.
எட்டு மணிக்கே பூசி
பூசிட்டாவா?
மேக்கப் பண்ணி படுத்துட்டா.
கீசி மேக்கப் எல்லாம் போட்டு அப்படியே ரித்திகை குறிப்பா சாப்பிடுறோம். இப்படியே தான் படுத்துருக்கேன்.
இப்படி அப்படி சரிச்சு படுக்க மாட்டா, நேரா தான் படுத்துருப்பேன்.
தலைமுடி கிளம்பிடும். அப்படியே படுத்து கிடக்கா.
அங்க அங்கால இறங்கு.
இல்ல பெரியம்மா, போ போ போ. இஞ்சால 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 அங்கால உடுக்கெல்லாம் தெரியுது.
அங்கே நான் வந்து ஒரு சோபால
கை போய் நீ என்ன செய், இப்படியே போய் இப்படியே தலை முடமா அப்படியே நேரா போய் படுத்துக்கிட.
இல்ல நான் நாங்க சொல்ல இல்லாட்டி இதுல படுங்க தலையில தலைமுலமா நேரா படுங்க, நாங்க சொல்றோம்.
நான் வந்து நான் வந்து எழுப்புறேன். கயனி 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 என்ன ஒழுப்ப நீ திடீர்னு என்ன பாண்டு திடீர்னு நான் சொல்ல உனக்கு பிறந்த நாள் கேக் வெட்ட வந்திருக்காண்டு நீ சர்ப்ரைஸ் அந்த மாதிரி வர உடனே.
பாக்குறேன். சரி, எல்லாம் என்னைய கொண்டு கவனில சர்ப்ரைஸா எப்படி சொல்றாங்க? பர்த்டே படிக்கிற டைம் தான் சர்ப்ரைஸ் தெரியும்.
முழங்கால தரணும்.
இல்ல, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ண போறாங்களா? நான் அது இல்லாம அந்த காலம் இந்த காலம் படிக்கிற டைம் கூட அப்படி இல்லை.
அந்த அந்த எந்த கிரீம்
என்ன சார், பகல்ல மட்டும் கேட்க வேண்டி வெட்டுறது.
இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமா தான் இந்த பன்னெண்டு மணிக்கு கேட்க விட்டு மனுஷனுக்கு நித்திரையும் இல்லை.
பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டுறேன்.
அடிக்கடி பிறந்த நாள் வந்து பன்னெண்டு மணிக்கு முழிச்சிருக்கோம் நாங்க. என்ன
ஆனா கேக் மட்டும் நல்ல வடிவா இருக்குது.
கேக் நல்லபடியா இருக்கா?
வித்தியாசமா எடுத்து வச்சிருக்கேன். கச்சான் எல்லாம் போட்டு
ஆனா தயவு செய்து இன்னைக்கு அந்த ஸ்ப்ரே மட்டும் அந்த கேக்ல அடிக்கிறாங்க.
இன்றைக்கு ஒரு தரம் இல்லை ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு.
கதை கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க. என்ன டைம் என்ன டைம் பாருங்க.
டைமை பாருங்க.
இப்பதான் பதினொன்று நாற்பத்தெட்டு பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இடையில கயனி கேக் வெட்டுதோ இல்லையா, ரித்திக் சிறப்பா செஞ்சிருவாங்க கேக்க.
பதினொன்று அது
ஒருக்கா வீடியோ ஒருக்கா கேக்கை காட்டி தான் எங்கட கேக் கேக் வெட்டுவதற்கு முன்பு கேக்.
நாங்க என்னடா இப்படியே நைஸ் நைஸா போய் அந்த சாமான எடுக்கிற மாதிரி நைஸ் நைஸா விரலால நோண்டி நோண்டி எடுத்துட்டு
ஓ அந்த அந்த விரலால
சரியா?
அது இப்ப ஸ்ப்ரே அடிக்கிற இதுல அடிக்கிறேன்.
இல்ல இல்ல, ஒருத்தரும் நீங்க கவனிக்காம விடுங்களேன், இது நடக்கும். ஒருத்தரும் கவனிக்காம விடுங்க.
ஐயா ஐயா இன்றைக்கு ஆட்ட பிறந்த நாள் ஐயா.
அது கேக்குதான் இப்ப அவருக்கு அடிக்கல.
அம்மாவோட பிறந்த நாளைக்கு என்ன வாங்கிருக்கீங்க? ஆ
என்ன வேணும் நீங்க கேளுங்களேன்.
ஆ
சிமோக்கும் அது கேக்
என்னென்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்களேன், என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
சொல்லுங்களேன். எது சிமோகம் என்ன தெரியாது ரித்திகையா?
இந்த அப்படி இல்லை இங்க சென்ட் மாதிரி இப்படி.
இத
ஆ இது ஸ்மோக்.
ஆ ரைட், ஆடக்கூடாது.
ஆ மற்றது இது என்னது?
லட்சுமி வடியா?
ஸ்ப்ரே அது. ஆ வேற? ஆ
அஞ்சு பட்டா கொண்டு போட்டு
இவர் இங்க இவர் இங்கே
இவர்
சரி, இங்கால ஒரு ஆளை வேணும் பன்னெண்டு
இவர் அங்க தேப்பனை கடிக்க வந்து
ஐயோ மச்சான் மச்சான் வாங்க ஓடியா, ஆள் மாட்டிக்கிட்டா.
அடிக்க
ஐயா ஓடியா, ஆள் மாட்டிக்கிட்டா. அடிங்க ஆளுக்கு அடிங்க.
அடிக்க தெரியாது.
எனக்கு அடிக்க அமர்ந்து தெரியாது.
காது காது
சட்டி இந்த இப்ப வாங்கி வந்த கேக் நல்லா இல்லையா?
காது
நல்லா இருந்த சாப்பிட்டேன், நல்லா இருந்த.
எப்படி இருந்தது? உங்களோட அம்மா தலசியா கேக் செய்ய சரியா?
அப்ப
அது என்ன அந்த இந்த பாளையரி ரோடு இருக்கு
என்னால நீங்க கேட்டாலும் முடிஞ்சிட்டாங்க.
இல்ல இல்ல
என்ன கூடாது அரிசியா கேட்க?
முடிஞ்சிட்டான்னு கேட்டேன்.
ஆ
ஆனா நாளைக்கு வாச நாள் உனக்கு வாங்கி தரேன்.
ஆ சரி சரி, அது நாங்கள்
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன போல இருக்கு.
அது சுவேசன் அந்த அவங்களுக்கு வந்து கேக் வெட்டேக்காம முத்தமெல்லாம் குடியெல்லாம் வந்து
இதுக்குள்ள படுத்திருந்தாங்க எல்லாரும். அப்ப மாமி இப்படி பவுடர் பூசிக்கணும்.
ஏசி ஆனப்ப கூட பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு ஆயத்தமா?
இல்ல பவுடர்
ஆ கேக் வெட்டுறதுக்கு இப்ப எல்லாருக்கும் தெரியும் தானே நம்ம இப்படி பன்னெண்டு
ஆ
இங்க வாங்க, நான் சொல்லட்டா, அவ அவ்வளவு வேலை செய்யறது முகம் முகத்தை நீங்க பன்னெண்டு மணிக்கு படுத்தவள் இருக்கிறீங்க, அவ அப்படியே இருக்கிறா.
மணிக்கு வெட்டக்கூடாது. என்ன
ஓ நீ நீ பன்னெண்டு மணிக்கு நீ கிரீம் பூசுற இல்லைன்னு சொல்லுவா.
என்னடா ஜீரோ இதுல வழியா காரியம் பண்ணிட்டு
ஆ
இது இப்ப கதுல இருந்து நானே
நீங்க கேக்குக்காக இப்ப பன்னெண்டு மணிக்கு வந்துருக்கீங்க.
கேக்குக்காக நீங்க பன்னெண்டு மணிக்கு
நீங்க பன்னெண்டு மணிக்கு வந்துருக்கீங்க
நீ ஒருத்தர் கேட்காத வந்த, உண்மையா சொல்லு.
பிறந்த நாளே முடிஞ்சு.
நீ பிறந்த நாளுக்கு வந்தியா கேக் தின்ன வந்தியா?
கேக் சாப்பிட.
ஆ
நாளைக்கு
வா வாங்க
இல்ல இல்ல அது கேரமல் கேக், கேரமல் இந்த கேக் இல்ல.
வா வாங்க.
கேரமல் கோபி கோபி கேக் அது சைட் ஃபுல்லா தான் மச்சான்.
பிறந்த பிறந்த நாளுக்கார பிறந்த நாளுக்கார பிள்ளைக்கு நான் டெக்கரேட் பண்ண போறேன். சரியா?
இதெல்லாம் இருக்கே.
அது டேஸ்ட் இல்லை.
ஆ தம்பி வாங்கி கேக் பண்ணி கொடுக்கணும்.
சரி சரி இந்தாங்க இந்தாங்க கத்தி. மாமா
ஹாப்பி பர்த்டே.
எத்தனாவது பிறந்த நாள் சாலியக்கா?
ஆ முப்பது.
எத்தனாவது பிறந்த நாள்?
கிழவி தானே நீங்க?
அப்ப உங்களுக்கு முப்பத்தொன்று.
கிழவன் கிழவிதான். அந்த பக்கம் மற்ற மற்ற வளம் வரும்.
வாங்க, அடிப்பேன், இது அடிப்பேன், அம்மா கடிப்பேன் பாருங்க.
இது
இப்படி என்ன இப்படி தாத்தா இப்படி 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 தாத்தா.
ஓ, அப்படி இப்படி அப்படி வரும்.
ஓகே.
இந்த பக்கம் தாத்தா இப்படி கையை வைங்க நீங்க. டைம் என்ன?
ஐம்பத்தொன்பது.
வாங்க.
அடிக்க கூடாது.
போட்டோ தானே எடுக்கிறது.
ஹாப்பி பர்த்டே சாலியக்கா.
லைட் எடுங்க, என்ன கொளுத்துங்க. சரியா? இங்க அடிக்கணும், அங்க அடிக்க கூடாது. நீங்க அடிக்க அங்க நிக்குது. Happy birthday to you.
Happy birthday to you.
இங்க அடிங்க, இங்க அடிங்க.
Happy birthday dear சாலியக்கா.
ஐயோ.
கேக் அந்த சரி.
ஆ, நைஸா மேலால தட்டி எடுப்போம்.
பிள்ளைக்கு கேக்கு கடிக்கிறது.
ஐயோ, கேக்கு கடிக்க வேணாம், கேக்கு கடிக்க வேணாம். கடைசியா கேக்குக்கே அடிக்கிறீங்க. சரி, ஓகே. மற்ற
ஊதும் ஊதும், நைஸா ஊதும். வர வர வர.
கொஞ்சம் பின்ன போ.
வீடியோ எடுக்கல, வீடியோ எடுக்கல.
சரியா?
ஆ, நீங்க இங்க
இது அங்க கிட்ட போய் அடிக்கணும். கேக்க மூடிட்டு அடிங்கண்ணா.
ஆ, ரைட், நாங்க வாங்க. அப்ப அம்மா கிட்ட இருந்து உடைப்போம், வாங்க.
கேக்க மூணு.
கேக்க அண்ணி எடுங்க, நீ கேக்க.
இல்ல, எப்படி உடைப்போம்? எப்படி உடைச்சா அங்க உடையாது. ஏய், பிள்ளைய தூக்கம்மா. பிள்ளைய தூக்கு. கேக்க வெட்டு. ரைட். ஒன் ஐயா, ஒன் டூ.
சரி. இது என்னண்ணா, ரோசா பூவா?
ரெண்டு மூணு தான்.
ரைட்.
ரெண்டு மூணு தான்.
முடிஞ்சதுமா.
தனுஷி அடைக்கு இது என்னன்னு அள்ளி அப்படியே பொறுக்கி போடுவோம்.
நல்லா இருக்கு. நீங்க என்ன கொஞ்சம் மிச்சம்
கொஞ்சம் இங்க.
எனக்கு கொஞ்சம்
கொஞ்சம் எப்படி வாங்க இங்க. கொஞ்சம் ரெண்டு பேரும் நடுவுக்கு வாங்க.
ம், ஓகே.
ரைட்.
ரைட். அம்மா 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 இது பிறந்தா டீ டேய், ஆளுக்கு பிறந்த நாள்.
இது என்ன சார் தோல்ல ஏதோ கொடுப்பீங்க?
தெரியுது.
அது உங்களுக்கு தான் பிறந்த நாள் தான் தெரியுமா? நான் தெரியும். நீ அனலைஸ் பண்ற உனக்கு தான் பிறந்த நாள்.
அது என்னுடைய கணவர்.
ம்.
நல்லா இருக்கா?
அம்மா ஒரே கலர் கொடுங்க.
என்ன ஆரஞ்சு கலர்? ஆ.
எப்படிங்க எப்படிங்க?
தீத்துங்க அம்மாக்கு.
ம், இல்லைங்க அப்பா அம்மா.
ஆ, இங்கே உங்களோட மூஞ்ச மரப்படுது ஐயா. ஆ, ரைட், அப்படி இல்லைங்க. இங்கே பாருங்க.
இங்க பாருங்க.
ஆ.
ரைட், ஓகேவா?
என்னவா?
இங்க பாருங்க அண்ணா. இங்க பாருங்க.
அங்க பாருங்க.
ஆ, ரைட், அப்படியே.
இந்தாங்க, கூட்டிட்டு போங்க, இந்தா கூட்டிட்டு போங்க.
அச்சு வாங்க, அச்சு அச்சு போங்க தாத்தாட்ட. அப்ப இப்ப யாருக்கு பிறந்த நாள்? நாளை பிறந்த
நீங்க இந்தாங்க.
என்ன பண்ணீங்க? தாலி காசு ஈத்த வர.
பாருங்க, பாருங்க.
Wait wait.
ஆ, இங்க பாருங்க.
ஐயா, இங்க பாருங்க.
இங்க பாருங்க எல்லாம்.
செல்லக்குட்டி, சின்ன பிள்ளை மாதிரி வராண்ட சின்ன குட்டி.
ஆஸ்மா, இங்க பாருங்க.
கடைக்குள்ள வைக்க விட்டேன்.
அப்படியே என்ன, இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்க. கிட்ட கிட்ட நில்லுங்க.
வாங்க, வழுக்கப்பட்டு விழுங்குறாங்க.
வயசு சரியா? இப்படி கொஞ்சம் வாங்க. ரைட்.
ஆடுறா நீங்க டேய்.
இங்க இங்க கண்ணை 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 மூடிடாங்க.
இங்க பாருங்க, சிரிங்க.
அப்படி பாருங்க.
வாயெல்லாம் துடைச்சவள்.
இங்க இங்க பாருங்க.
எப்படி?
அவ நித்ரா நுழைஞ்சு வந்திருக்கா, என்ன கேக்குறீங்க நீங்க? சரி, அடுத்த ஆள் போங்க அண்ணி.
சர்ப்ரைஸ்.
அடுத்தாங்க. அது பேசுறாங்க, போங்க.
இது வாங்க நீ காணும். நுர நுர.
இங்க பாருங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன்.
நீங்க போன என்னது கேக்கு தானே?
வாழ்த்துக்கள் சாலியக்கா. கேக் உங்களுக்கு தான் தீர்த்து விடுவாதான் இப்படி சொல்லி
இங்க பாருங்க.
ப்ளீஸ் இது மாமா ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ம் ஓகே, வாங்க வாங்க.
சரி.
ஓகே.
நான் உமா உமா
முப்பது வயசுமா.
சரி, நோவலா இல்லைங்க, நோவலா இல்லைங்க.
முப்பது வயசு.
ம் வாங்க. அடுத்தது தனுஷா, உங்க பேரா போங்க.
வயசு கிளாடு கிளாடு
சரி, உங்களுக்கு
வயசு இல்லைங்க, மை பண்ற வயசு இப்பதான்.
இல்ல, அரை கிலோ முப்பது வயசு தான், முழு கிலோ அறுபது வயசு தான்.
கல்யாணம் செய்த
கேக்கு கண்டதும் ஒரு மிஸ் பண்றாங்க இல்லப்பா. பிரசாத், கேக் இந்த டேஸ்ட பார்த்துட்டு எனக்கு மிஸ் பண்றாங்க இல்ல.
ஆ.
ஓ.
நல்ல மச்சால்.
தனுஷா இதுல வெள்ளையா தெரியுதா?
வெள்ளையா
இங்க பாருங்க, கண்ணை மூடுறீங்க எல்லாரும். இங்க பாருங்க. ரைட், வாங்க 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 வாங்க.
வாங்க.
தம்பி,
Ice cream ice cream
இங்க பார்க்கணும், போட்டோ இங்க இருக்கா?
அப்பாட்டி புட்டி.
சரியா?
இல்ல
இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இந்தா.
கேக்.
இல்லை, படிக்க ரெண்டு பேரும் தான்.
அச்சா குளாடி.
இங்கே பாருங்க. Okay, right.
ஓகேவா?
சும்மா நீங்கள் கேட்க ஒன்று எடுத்துக்கோம். ஆ, ரைட். நீ என்ன அடிக்காங்க. ரைட்.
ஓகே, ஆமா, இதான் போங்க.
அவ்வளோ நல்லா இருக்கு. நான் இன்றைக்கு கேக் வெட்டின அப்புறம் நல்லா இருக்கு. இப்படி இருக்கு.
எப்போ பார்த்தாலும் என்னம்மா ஆட்ட பர்த்டே என்னானு, ஆட்ட விசேஷம் என்ன பண்ண, ஆட்ட பர்த்டே என்னாலும் மகள்கிட்ட பர்த்டே என்னானு, அதாவது மருமகன் ஆட்டே என்றாலும் எங்களை அம்மா தான் டீ ஊற்றுவா போய் போய் வளமையா. ஆ ஆமாம், இந்த முறை உங்களுக்கு சமைக்கிற பிளான் மதியம் மட்டும்தானம்மா? அதுவும் எல்லாரும் சேர்ந்து இந்த முறை நான்லாம் அப்படி தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து செய்கிறேன். ஆனால் கோயிலுக்கு போயிட்டு வர்ற கடையில் நீங்கள் சமையல் முடிச்சிட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை.
அப்படியா? ஆமாம், எனக்கு முப்பது வயசம்மா.
தெரியும். என்ன பெத்தேனாக்க தெரியாதா?
இல்லை, சொல்கிற வயசு எப்படி போயிட்டுன்னு பார்த்தீங்களா?
என்ன போயிட்டு வயசு? இப்போ தான் வயசு, கல்யாணம் செய்கிற வயசு.
ஆ
இருந்தாலும் நாங்கள் நேர காலத்துக்கு பேர பிள்ளைகளும் கண்டு கல்யாணத்தை காணணுன்றதுக்காக செய்து வச்சாச்சு.
அப்படியா?
ஆ, பிரச்சனை இல்லை.
சரிங்க. இப்போ நீங்கள் டீ ஊற்றுறீங்க, டீ ஊற்றி கொண்டு வாங்க. கேக் எப்படிம்மா இருந்தவங்க?
நான் கச்சானம் மட்டும் தான் எடுத்து சாப்பிடுவேன்.
ஏ, கேக் நல்லா இருக்கும்மா.
சாப்பிடுவோம், வயிற்று இதுக்கு சாப்பிடுவோம்.
ம், சரி. அப்போ டீயை ஊற்றிட்டு வாரீங்களா? டீயை ஊற்றியாச்சு. எங்களோட அம்மா கொடுத்து கொண்டு இருக்கா. குடிச்சிட்டு thank you.
பிள்ளைக்கு இருக்கு, வாங்க எல்லாருக்கும் தரலாம்.
ரித்திக் டீ குடிக்க இல்லையா?
பிஸ்கெட்டு.
இது பனானா பிஸ்கட். நான் பிரசாந்த் குடிக்கணும்.
என்ன ஒரு பிஸ்கெட் விற்கிறது?
அம்மா அப்படி இல்லை, வந்து குடி வராட்டிக்கு டீ வராது. ஆனால் நான் பிச்சிருவேன்.
எல்லாம் இனிப்பு தானே, டீயும் இருக்கு, பிஸ்கெட்டும் இருக்கு.
வேணும் உங்களுக்கு சுகர் இல்லை தானே? வடியாக சாப்பிடுங்க.
சுகர் எனக்கு இல்லைத்தான். ஐம்பத்தொரு வயசாச்சு, சுகர் காணான்னு தான் சொல்லின ஒழிய இன்னும் எனக்கு கூடுதலாகவே இல்லை.
அப்படியா? இதை கொண்டு கொடுக்கட்டேனா?
ஓ, உங்களுக்கு இது பெருமையாக இருக்கும். சரி சரி.
வாங்குளத்துக்கிட்ட எல்லாம் கூட வாங்குளத்துக்கிட்ட எங்கே இருக்கு? இப்போதான் பெட்ரோல் அடிச்சு கொண்டு நிற்கிறாங்க.
சியானா, நீங்கள் முந்தி வந்தால் முதல் பிறந்த நாள் வீடு இருக்கிறது வந்தால் முன்னுக்கு நின்று டீ எல்லாம் ஊற்றி கேக்கெல்லாம் வெட்டி கொடுக்குறார்கள். ஆ இல்லை நான் கேட்குறேன்.
அது பழைய வேலை மாமி, வேலை வீட்டை போய் படுத்துருந்துட்டு அவளை மீன் பழிக்கிட்டு வர எல்லாம் மூட அண்ணி அம்மாங்களோட அண்ணன்
வேலையா? சரி, நான் அதனால தான் ஒன்று கேட்க. ஆ சரி சரி, அதனால் நான் ஒன்று கேட்கல.
பிஸ்கெட் வேணும்.
ஆமாம், பயணி இங்காலையும் கொண்டு தரட்டா?
கேனி
பிஸ்கெட்டை கொடுங்க.
அந்த நான் பிஸ்கெட் கேட்கல, அதை தூக்கி
இந்தாங்க இந்தாங்க ஐயா, எடுங்க ஐயா.
பெரியம்மா பெரியம்மா நான் உங்களுக்கு
நீங்க இந்தாங்க. ஆ சரி, இந்தாங்க கொடுங்க.
ஆ
வாங்க.
இந்தாங்க எல்லாருக்கும் கொடுங்க. இப்படியே கொடுங்க.
அஸ்மி என்னடா பார்த்துட்டு? அஸ்மி
அண்ணி, அந்த பிஸ்கட் எடுத்து வந்து வைக்கல.
ஆ
அஸ்மி என்ன செய்கிறீங்க?
பிஸ்கட்
அந்த பிஸ்கெட் அங்க இருக்கு.
ஆ
வேணாம் எனக்கு.
எடுத்து சாப்பிடுங்க.
ஆ
வேணாமா, வெக்கப்படையில
சரி வேணாமா, விடு. வெக்கப்படையில அவங்க
வெக்கப்படாம சாப்பிடுங்கள்.
வயிற்று புரண்டுதுமா.
காணும் கேக் சாப்பிட்டாங்க. உங்களோட மனசு நோக்கூடாண்டதுக்காண்டி தான் எடுத்தேன் நான்.
கேக் சாப்பிட வயிற்று புரண்டு. இனிப்பு இது
என்ன என்னம்மா என்னம்மா?
கேக் சாப்பிட்டது வயிற்று பிரட்டுறோம்.
ஆ
கொடுத்துட்டீங்களா எல்லாரும்? இந்தாங்கம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் எனக்கு டீ தரல பர்த்டே டீ.
இருக்குது, கொண்டு வந்துடட்டா டீ?
இல்லை நீங்கள் குடிங்க, நான் இருக்கிறேன். Thank you.
பெரியம்மா, நான் என்ன கிஃப்ட் தருவது?
ஆ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க எனக்கு.
ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க ஐயா.
தாங்க அம்மா பார்க்குறேன்.
அச்சு நீங்கள் எங்கே வாங்க, அவருக்கு கொடுக்கணும்.
நான் இன்னொரு கிஃப்ட் வச்சிருக்கேன்.
ஆ ஆ சரியா, அப்படி கொடுக்கணும்.
தாங்களா அம்மா பார்க்குறேன்.
என்ன கிஃப்ட் ஐயா?
அம்மா வச்சுக்க தாங்க எடுப்பேன். ஆ அடுத்தாங்க எடுத்தாங்க அம்மா மெதுவாக எடுத்தாங்க.
பாப்போம் ரித்திக்கிட்ட கிஃப்ட்டை பாப்போம்.
ஓ my God,
wow பாப்போம்
சாரியா? சட்டை சாரியா? சட்டையா? சட்டை பாருங்க.
பாப்போம் ரித்திக்கிட்ட கிஃப்ட்டை பாப்போம்.
சா
வாவ், ஆரே எடுத்து கொடுத்தது.
ஆர் எடுத்தது ரித்தி?
சோ சோலையும் கொடுங்க.
ஆர் எடுத்தது? ஆ சரி சரி சரி. எப்படி இருக்கு?
ஆமாட்ட கேளுங்க எப்படி இருக்காண்டு
சூப்பரா இருக்கு. நீங்க சொல்லுங்க அம்மாக்கு எப்படி இருக்கு?
கேளுங்க, பிடிச்சிருக்காண்டு.
எனக்கு பிடிச்சிருக்கு ஐயா. Thank you ஐயா.
அவ கொஞ்சம் விடையில.
சரி, நீங்க பார்த்ததுக்கான போடுங்கன்றா.
ரைட்.
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாப்பா
ம்
பர்த்டே நைட் செலிப்ரேஷன் வந்து வழியாக கேக்கெல்லாம் வெட்டி வழியாக கொண்டாடியாச்சு.
ம்
மாமியாக்கள் எல்லாம் சேர்ந்து சியானாக்களும் அங்கேருந்து வந்து மழை தான் இருந்தாலும் அந்த மழைக்குள்ளையும் வந்து எனக்கு கேக்கெல்லாம் வெட்டி வழியாக கேக்கெல்லாம் வழியாக சாப்பிட்டு
ஆ ம்
டீ எல்லாம் குடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரித்திக்கையும் ஒரு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கேன்.
ஆ ம் ம்
என்ன ரித்திக்? Thank you ஐயா.
சரி.
அஸ்மீரா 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 கிஃப்டா?
ஆ பாப்போம் விடுங்க.
அஸ்மீரா கிஃப்ட் என்னன்னு பாப்போம்.
Thank you அம்மா.
அஸ்மீரா ச பாப்போம் பாப்போம் அஸ்மீரா.
ஆ ஆ
ம் ரைட், பாப்போம் அஸ்மீரா கிஃப்டா பாப்போம்.
ம்.
சா அவாட அஸ்மிதான்னு பேர் எழுதி அவாட கை வண்ணத்தில் பார்த்தீங்களா பூவெல்லாம் கீறி கிறிஸ்மஸ் மரம் கீறி இருக்கா.
அஸ்மிதா எனக்கு கைவண்ணம் மட்டும் தந்திருக்கா. ஆ
கிறிஸ்மஸ் மரம் கீறி தந்துருக்கா.
ஓ thank you அம்மா.
ஓகே, எப்படி? ஓகே, ஆ
சூப்பர். இங்க பாருங்க அக்கா பெரிய மக இவ்வளோ வடியா கீறி தந்திருக்காங்க.
சரி, அவளுக்கும் கிஸ் பண்ணி விட்டுட்டு.
ஆ
ஓகே, ம் பாச பண்ணி இப்போ அடிக்கன்னு சொன்னால் அடிப்பான்.
அப்பா. சரி.
பெரியம்மா, நான் உங்களுக்கு கை வண்ணம் தான் இருந்தேன்.
ஓய் ஓ கால் வண்ணம் தர போறீங்களா?
இதை விட என்ன ஸ்பெஷலா உங்களுக்கு காரணம் அதெல்லாம்.
அப்ப ஓ, கால் வண்ணம் தாங்க.
No no no.
அப்ப
Happy birthday. Guy தாங்க, கை தாங்க, இந்தாங்க.
thank you thank ah thank you. எத்தனை கிஃப்டடா? Thank you
No no.
விடுங்களேன்.
ம் thank you. சரி விடுங்க பார்ப்போம்.
இது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போறதா?
ம் வீட்டுக்கு போகிறதுக்கு தந்துட்டீங்களா? சரி விடுங்க பாப்போம், விடுங்களேன் விடுங்க பாப்போம், விடுங்களேன். ரித்திகையாண்டி பார்த்து நான் இல்லை அம்மா. அதே மாதிரி அச்சு கடையும் பார்ப்போம்.
பாருங்க, உனக்கு போலா இருக்கு.
அது பின்னுக்கு.
பின்னுக்கு. Thank you அஸ்மிமா.
Welcome welcome.
ம் மூண்டா?
நான் மூணு கிஃப்ட் தருவேன். நாளைக்கு வந்துருக்கு.
நாளைக்கு தருவீங்களா? அது பெருசா தாங்க பெரியம்மாக்கு.
அதுவும் பெருசு தான், பெருசு தான்.
ஆ ஓகே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே thank you.
அடுத்த கேக் அடுத்த
Night வந்து கேக் வெட்டினதுக்கு. மற்றது வந்து ஆ ஓகே.
கொண்டே கொடுங்க, கொண்டே கொடுங்க.
மற்றது வந்து ரித்திகையா எனக்கு கிஃப்ட் தந்ததுக்கு thank you. மற்றது எனக்கு கேக்கெல்லாம் பண்ணி வந்து கொண்டு வந்து வச்சு செலிப்ரேட் பண்ண பிரசாதத்துக்கும் thank you. Hrithik, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம் ஓகே.
ஓகே.
பாருங்க, பார்த்து கொண்டிருங்க.
ஆ பார்த்து கொண்டே இருக்கடா உங்கள் ரெண்டு பேரையும்.
ம்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். ஆ இல்லை இல்லை சத்தம் பண்ணாதீங்க. இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆ பிடிச்சிருந்தா ம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபேமிலிக்கு ஆ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள்.
பிகே தமிழ்.
ம்
ஓகே, பாய்.
எங்க வருவீங்க?
எங்கே போகிறீங்க? ஓகே பாய் சொல்லிட்டீங்க.